வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எந்த ஒரு ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வின்ஸ் மெக்மனுக்கு இதை பிடிச்சிருக்குது, ஆனால் ட்ரிபிள் ஹைச்சுக்கு பிடிக்கல. அப்படிங்கிறதுனால டோட்டலாக பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவுடைய ஆசையை பார்த்தீங்கன்னா நிராவாசையாக ஆயிட்டான். அதாவது சோலோ சிகாவா இருக்கார்ல, அவருக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஹேரை லாங்காக வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, அவர் ஃபேமிலியில் எல்லாருமே லாங் ஹேர் தான் வச்சுருப்பார். அவங்க அப்பாவாக இருக்கட்டும், ஜிம்மி ஊசோ, ஜே ஊசோ மற்றும் அவருக்கு இன்னொரு கசின் உண்டு. ஸோ இப்போ இவர் சோலோ சிகாவா அவங்களும் எல்லாருமே லாங் ஹேர் தான் வச்சுருப்பாங்க. ஸோ WWE பார்த்தீங்கன்னா ஜே ஊசோடைய ஹேர் ஸ்டைலை மாற்றணும்னு சொல்லிட்டு ஷார்ட் ஹேரை ஆக்கிட்டாங்க. ஜிம்மி ஊசோ மாற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா ஜே ஊசோக்கும் ஜிம்மி ஊசோக்கும் டிஃப்ரெண்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மாற்றிட்டாங்க. மிந்தியெல்லாம் நீங்கள் ஜிம்மி ஊசோக்கும் ஜே ஊசோக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் ஹேர் ஸ்டைல் இருக்கும். யார் ஜிம்மி யார் ஜேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து பார்த்தா கூட தெரியாது. மூஞ்சில் பெயிண்டிங்லாம் அடிச்சுட்டு செம்மையாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த மூக்கு கண்ணெல்லாம் லைட் லைட்டாக வித்தியாசம் உண்டு, கண்டுபிடிச்சிடலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜிம்மிக்கும் ஜேக்கும் வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்லி ஹேர் ஸ்டைலெல்லாம் மாற்றுனாங்க. அந்த வகையில் சோலோ சிகாவை பொறுத்த வரைக்கும் லாங் ஹேர் வச்சுட்டு தான் இருந்தார். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ காட்டுற முடியாது, யார் சொல்லுங்க பார்ப்போம். ஜிம்மி ஜே ஊசோ சோலோ சிகாவுக்கு இருக்குது நாலாதான் தம்பி தானே நினைக்கிறீங்க, அவன் இல்லை, இது நம்ம சோலோ சிகாவா தான். என்னப்பா சொல்கிற, சோலோ சிகாவுக்கு லாங் ஹேர் வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். ரெஸ்லிங் பழக்கத்துக்காக பார்த்தீங்கன்னா லாங் ஹேரை போட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அதுவும் பின்னி பின்னி பார்க்கறதுக்கு ஒமாகா மாதிரியே இருக்கிறார்ல. ஏன்னா அவருக்கு ஒமாகானா ரொம்ப பிடிக்கும். அங்கிள் மாதிரியே பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறாரு. பார்க்கறதுக்கே சரியான வில்ல மாதிரி தானே இருக்கிறாரு. இந்த கெட்டப்பில் இப்போ சோலோ சிகாவா இருந்திருந்தா பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கார். ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் எல்லாம் அப்படியே அல்லாக்கா தூக்கிடுவாங்க, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கானுன்னு. ஆனால் டபிள்யூபிள்யூக்கு வரும்போது இதே நம்ம மண்டைக்கு மேலே கொண்டை மட்டும்தான் இருக்கணும், மண்டை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா வலிச்சு எடுத்துட்டு நடுஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக முடியை வச்சுக்கிட்டு அதில் கலர் கோழி குஞ்சு மாதிரி கலர் அடிச்சு விட்டானுங்க. அதுக்கப்புறமா சோலோ சிகாவா இப்போது இருக்கிறாரே கலர் குஞ்சு ஹேர் ஸ்டைல், அந்த ஹேர் ஸ்டைலில் தான் இருக்கிறாரு. ஆக்சுவலி இப்போ இருக்கிறது ஓகே. ஆனால் மிந்தி இருந்ததை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ நான் மிந்தி உள்ள ஃபோட்டோஸ்லாம் காட்டுறோம்ல, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அந்த ஹேர் ஸ்டைலை பார்க்கும்போது என்ன சோலோ சிகாவா அவசரப்பட்டிய சிதம்பரம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பீங்க. பழைய ஹேர் ஸ்டைல் உண்மையிலேயே செம்மையாக இருந்தது. ஆக்சுவலி அந்த பழைய ஹேர் ஸ்டைல் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஹேர் ஸ்டைல். அந்த ஹேர் ஸ்டைலில் தான் சண்டை போடணும்னு இருந்தார். ஆனால் இதை நம்ம ட்ரிபிள் ஹைச் வந்து லைக் பண்ணலை, அன்லைக் பண்ணிட்டார். உங்களுக்கு ஷார்ட் ஹேர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடியை ஒட்டை வெட்டி விட்டு அதில் கலர் கோழி குஞ்சு மாதிரி கலர் அடித்து விட்டுட்டாரு. நீங்கள் சொல்லுங்கள், சோலோ சிகாவா அதில் நல்லா இருக்காரா இல்லை இதில் நல்லா இருக்காளான்னு? நைஜீரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு உண்டு, ரொம்பவே ஏழ்மைப்பட்ட நாடு. ஸோ ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருப்பாங்க. நம்ம ஊரில் கூட சொல்லுவாங்கள்ல, நைஜீரியா நாட்டுக்காரன் அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப ஹைட்டாக கருப்பாக வெயிட்டாக இருந்தால். ஸோ அதில் ஒரு வம்சாவளியை சேர்ந்தவர் தான் ஓமாஸு.
ஸோ ஓமாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா WWEக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு முதல்ல முதல்ல கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா அந்த நிஞ்சா கேரக்டர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரா அண்டர் கிரவுண்ட் அப்படின்னு ஒன்று வந்துச்சுல்ல, அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அவர் இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் கூட டாக் டீமாக இருந்தார், சிங்கிள் புஷ் கிடச்சிது. ஸோ எல்லாத்துலேயுமே தோல்வி தான் பெற்றார். ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா ஓமாஸை பொறுத்த வரைக்கும் இதோ வின்ஸ் மெக்மேன் இருக்கிற வரைக்கும் காட்டுவோம் அப்படிங்கிற ஐடியா இருந்தது. ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா இவன் எதுக்குமே யூஸ் ஆக மாட்டான், வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் தூக்கி எறிஞ்சிட்டாரு. ஓமாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ WWEல இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. 2023 பொறுத்த வரைக்கும் Brock Lesnar கூட மோதினார், seth Rollins கூடயே மோதினார். அதுக்கப்புறம் என்ன ஆனார்? ரசல்மேனியாவில் விளையாடினவர் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பேக்லாஷுக்கு வந்தார்ல, அதுலேருந்து ஒரு ஜம்ப்பு பிடிச்சி Summerslamக்கு வந்தார், எலிமினேட் ஆனார். அதுக்கப்புறமா ஆள் எங்கே போனார், அட்ரஸ் இல்லாமல் இருக்கிறாரு. WWE ஏதாவது ஒரு லைவ் ஷோ நடத்துனாங்களா, ஏதாவது புள்ள பூச்சிருக்கும்ல அதை தூக்கி போட்டு மிதிக்கிறது, அவுட் ஆகுறது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாரு. ஓமாஸை பொறுத்த வரைக்கும் WWEயோட மோஸ்ட் அண்டர் ரேட் ரெஸ்லர். அதுக்கு காரணம் இருக்குது. ஓமாஸை பொறுத்த வரைக்கும் கிரேட் காலி மாதிரி வரலாம்னு நினச்சாலும் முடியாது. ஏன்னா கிரேட் காலியோட பீரியடு வேறு, ஓமாஸோட பீரியடு வேறு. இன்னொன்று ஓமாஸை பொறுத்த வரைக்கும் உருவம் தான் இருக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆ ஓ ஆ அவ்வளோதான், கக்கா போகிற மாதிரி சத்தம் மட்டும்தான் வரும், மேட்செல்லாம் நல்லாவே இருக்காது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஓமாஸுக்கு வாய்ப்பே கொடுக்காம இருக்கார். ஓமாஸோடைய கான்ட்ராக்ட் இந்த பிப்ரவரி மந்தோட முடியுது. WWE ரீசைனிங் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஓமாஸை WWE பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஓமாஸை ரிலீஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுவார்? அவர் பூர்வீகம் வந்து விவசாயம் பண்ணுறது, அவர் அப்பா விவசாயி, குடும்பமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏழ்மைப்பட்டவங்க. அப்போ இவரும் விவசாயி ஆயிடுவாரா? பேஜும் நம்ம ஆல்பர்டல் ரியோவும் லவ் பண்ணாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸேவியர் ரூட் மற்றும் இன்னொருத்தர் உண்டு, அவரும் டபிள்யூ ஒர்க் பண்ணவர் தான். பேஜ் 3 பேரும் சேர்ந்து ஒரு மாதிரிப்பட்ட வீடியோவை டபிள்யூபிக்கு தெரியாமல் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஒரு மாதிரிப்பட்ட வீடியோனால தான் பார்த்தீங்கன்னா பேஜுக்கும் ஆல்பர்ட் ரியோக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலி அந்த ஒரு மாதிரிப்பட்ட வீடியோ இருக்குல்ல, அதனாலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேஜுக்கும் ஆல்பர்ட் ரியோக்கும் டைவர்ஸ் ஆகலையாம். இதை பற்றி ஆல்பர்ட் ரியோ என்ன சொல்லியிருக்காருன்னா, பேஜை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்லவங்க தான். ஸோ பேஜ் அவங்க அறியாமல் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது பேஜ் எனக்கு தெரியாது, டபிள்யூல ஒர்க் பண்ணுற ஒரு ரஸ்லரை மட்டுமே தெரியும். அப்போ நாங்கள் காதலிக்கலை, நான் வந்து WWE விட்டு போனதுக்கப்புறமா தான் பேஜை காதலித்தேன். ஸோ அதனால் பேஜுக்கும் எங்களுக்கும் இருந்த உறவு அப்படிங்கிறது டபிள்யூ விட்டு தள்ளி தான் வந்தது. அதே நேரத்தில் பேஜை நான் காதலித்த போது அவள் வந்து என்கிட்ட நல்லா தான் இருந்திருக்கா, உண்மையிலேயே அவ ஒரு நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக இப்போ சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டனால தான் நாங்கள் பிரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அவளுக்குன்னு தனி வாழ்க்கை இருக்குது, எனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை இருக்குது. ரெண்டு பேரையும் பற்றி மீண்டும் மீண்டும் தப்பாக பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரியோ பேசியிருக்கிறாரு.
டாப் சிகலர் இருக்கிறார்ல, அவருக்கும் டபிள்யூபிள்யூக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரில. ஆனால் வின்ஸ் மெக்மன் இருந்திருந்தால் கண்டிப்பாக டாப் சிகலரை டபிள்யூபிள்யூ விட்டு வெளியே விட்டுருக்க மாட்டார். ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா பர்சனல் இஷ்யூ காரணமாக தான் அனுப்பிவிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. 2018ன்னு நினைக்கிறேன், 19ங்க, அந்த royel rumble டைமில் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருந்த நம்மளுடைய சிக்லர் அதுக்கு முன்னாடி அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டார். எனக்கு இந்த டைட்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டார். அந்த சாம்பியன்ஷிப்பை பேரன் கார்பன் கிட்டேருந்து வின் பண்ணியிருப்பார். ஸோ அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா வெக்கேட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட் ரூட் வந்து பிராண்ட் நியூ சாம்பியனாக இருப்பார். ஸோ அந்த டைமில் ஒரு பெரிய விஷயமே ஆச்சு. ஸோ சிக்லர் வந்து டபிள்யூ விட்டு போயிட்டார், இதுக்கப்புறம் வரமாட்டாருன்னு. ஆனால் வின்ஸ் மெக்மன் பார்த்தீங்கன்னா பேசி மீண்டும் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூக்கு டாப் சிக்லரை வர வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா டாப் சிக்லருக்கு எந்த விதமான சாம்பியன்ஷிப்பும் டபிள்யூ கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஒன்லி இந்த டாக் டீம் டைட்டில் மட்டும் தான் ஒரு 2-3 தடவை தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருந்தார். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய சாம்பியன்ஷிப் எதுவுமே கொடுக்கல. இந்த NXT சைடெலாம் போனார், ஒரு ரவுண்ட் அடிச்சார், அவ்வளோதான். அந்த வகையில் நம்ம சிக்லர் இருக்கிறார்ல, WWE விட்டு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியுமா WWE வந்து இப்போதைய மேனேஜ்மெண்ட் வந்து சரியில்லை, கண்டிப்பாக என்னை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். Because நான் WWEல வந்து 19 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் WWEல 19 வருஷம் ஒர்க் பண்ணுறதுனால என்னோடய சேலரி அப்படிங்கிறது ரொம்ப கூட, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.5 மில்லியன் டாலரை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காராம். அதாவது $2.5 மில்லியன் அப்படிங்கிறது இப்போ வளர்ந்து வராங்கள ரெஸ்லர்ஸ், இப்போ மெயின் ராஸ்டரில் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கள ரெஸ்லர்ஸ், அவங்கள விட ரொம்ப அதிகம். நம்ம ஃபின் பேலர் அவங்கள விட ரொம்ப அதிகம். அப்போ கண்டிப்பாக என்ன தூக்குறதுக்கு பிளான் தான் போடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நான் எதுக்குமே தயாராக நின்றுட்டேன். இப்போ WWE விட்டு வெளியே வந்ததுனால வெளி ரெஸ்லிங் கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். WWE விட கம்மியாக சம்பாதிச்சாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த ரெஸ்லிங் கம்பெனியில் வேணாலும் சண்டை போடுற ஒரு டேலண்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சிக்லர் வந்து சொல்லியிருக்கிறாரு. சிக்லருக்கு நடந்தது அநீதியா இல்லாட்டா நீதியா? நீங்களே.